நீலகிரி மாவட்டத்தில் தேசிய குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் தலைமையில் குழந்தைகளுக்கான நடை என் நாள் என் உரிமை என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியில் குழந்தை திருமணம், பாலியல் வன்கொடுமை, குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, கல்வியின் அவசியம் போன்றன குறித்து தெருக்கூத்து கலைஞர்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அரசு அலுவலர்கள், தன்னார்வலர்கள், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.